நான் ஒன்ன போலப்பேன், நீ என்ன போலப்ப, ரெண்டாச்சி புள்ள வரந்து மூணாச்சி. நான் என்ன போலப்பேன், ஒன்ன போலப்பேன், ரெண்டாச்சி.
போடு இந்த இந்த ஆமா.
ஏங்க அடிங்க? உங்களுக்கு என்னை ஒப்பலையா? போயிட்டு நீக்குறக்காரனை வர சொல்லவா? என்னை பிடிக்கலையா ஆண்டி?
நீ இப்ப எங்க எதுக்கு சூப்புக்கு வந்தியா? சூப்பருக்கு வந்தியா?
நீங்கள் சூம்புங்களா?
நீ சும்புவியா?
சூம்பு எலும்ப.
மெதுவா செய்வ, ரொம்ப வலிக்குதா?
அப்போ நீங்கள் தான் யானை, நான் எலி.
உன்னை செஞ்சாலும் நக்கன மாதிரி இருக்கும் அப்படியே.
நீங்கள் பிள்ளை வத்தாலும்
டே டே டே
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சான் இல்லாடியே கொஞ்சம் எதுவுமே இல்லை.
எதையோ சொல்ல துடிச்சானி கை வச்சானி
இவன் முண்டை பொம்பளையா என்னடா?
டே டே டேய், முத என்ன இருக்கணும்? நல்லா உத்து பாரு. எத்த தண்டி மண்டை, என் மண்டை அழகு, என் முட்டு தொண்டை அழகு, என் முட்டு பூ.
அதை செல்ஃபி எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க.
வாட்ஸ்அப்பில் நம்பர் அனுப்பி போட்டு பிடிச்சி அனுப்புறேன்.
என் தம்பிகளுக்கு பூரா அப்படியே சேட்டஸ் வச்சு அப்படியே கருவுல ஓட்டு அடிச்சுட்டே இருப்பான்.
அடையலே போ முண்டை போதுமா.
ஏய்
ஏய் என்ன சவுண்டு?
என்ன என்ன என்ன
என்ன சவுண்டு? என்ன என்ன கோத்தா போய முத போதும்.
உங்க ஆத்தாட்ட எதுக்கு நம்புவ?
ஏழு சொட்டை ஒடிச்சு விடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
சொட்டே விடுங்க, நான் கொட்டையே தள்ளிடுறேன்.
ஏழே போயா போதுமா.
இவ்வளோ தாய்மார் இருக்கீங்க, இந்த லேடிஸ் என்னைய கூப்பிட்றாங்க,
என்னத்துக்கு?
லிங்கு லிங்கா சொல்கிறாங்க.
ஏய் நீ என்ன சப்போர்ட் பண்றியா? அட்டே ஓசு இருக்காதுடி, உருட்டி விட்டுருவேன் அப்புறம்.
அவன் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறான்? பண்ண மாட்டான். அவன் மடுவு லாங். நான் போட்டேன்னா உங்க ரோமம் ஊந்துரும்.
ஆமா ஆமா, நான் போட்டனா உன் ஓசு ரெண்டா கிழிஞ்சு போயிடும், ஞாபகம் வச்சுக்க.
கிழிஞ்சா ஒட்டுக்கிட்டு நாச்சுடா ஆச்சுடா.
ஆமா, நீ ஒட்டினாலும் அப்படியே கிளு கிளுந்தே இருக்கும்.
ஏய்
ஏய் என்ன ஏ பின்ற, என்ன ஈ பின்ற?
இதுக்குள்ள இதுக்குள்ள தூக்கி உங்களை போட்டுக்குருவேன்.
ஏ என்ன வச்சிருக்க நீ?
நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க, நான் ஏடிஎம்ல காசு எடுத்துக்கிறேன்.
என்ன வச்சிருக்க நீங்க?
ஏய் ஏய் பாய், உண்மையிலே பிடிக்கிறாங்க அவங்க. நீங்கள் குஞ்சு பிடிக்கிற பொம்பளையா? நான் சொல்கிறேன்,
ஏய் இங்க வாயா. நான் எதை புடிச்சிப்ப? ஃபேண்ட்டை தானே புடிச்சேன்.
நீங்கள் பேண்ட்டை பிடிக்கல, நீங்கள் பிடிச்சது கருங்குளத்து முனி.
டேய்
அது செம்மையாக இருக்கும். ஒரு மணிக்கு மேலே செம்மையாக அதை பண்ணும்.
ஏ நீ மனுஷன முதல்ல ஆளு மூஞ்சி மோரையும் பாருல, உனக்கு அறிவு இருக்கா? சூறு இருக்கா? சோதம் இருக்கா? ஏ எம்கேரே ஏழு எங்கிட்டா புடிச்சாங்க? ஐயா அப்பா.
ஏன் பேண்ட்டை நான் உள்ள என்ன வேணா செய்வேன்.
ஏய் ஓ பேண்டு என்ன என்ன ஒக்கா நல்லா முத மாட்டி தொலையே.
ஏன் அடிக்க வரீங்களா? இதே மாதிரி நான் அப்படி செய்வா? ஏன் அதுக்குள்ளே பஸ் நைட் டயர் ஆகுறீங்க நீங்கள்?
ஏய் ஒழுங்கா போட்டு நான் அப்புறம் சொல்லிட்டேன். ஆமா
எவன் வீட்டில் ஒழுங்கா போட்டிருக்கான், அவன் ஆண்களுக்கு அவன்
இங்க நீலாம் ஐயர குஞ்சு கேசு, சும்மா சும்மா பல்ல காமிச்சு இருக்க ஐயர குஞ்சு காணாம போறீங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படி அப்படி சொல்லாதீங்க, அவன் உங்களை சினையாக்கிறோம், உங்க குடும்பத்துல பிரச்சனையாக்கிறோம்.
ஏய் அப்படி சொல்லு, நீ வாடுக்கு மொட்டையா
ஒரு நாடக மேடை சிவப்பு சிவப்பு மேட்டதை, ஆனால் ரெட் லைட் மாதிரி என்னை அடிக்கிறீங்க.
மேட மேட்டு என்ன பண்ணுவ?
என் ஆண் வர்க்கத்தை பூரா ஏவி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் இருக்காது.
சரி ஏவு பாப்போம்.
இந்த நீ கூட
ஏய் ஏவுடு பாப்போம்.
ஏக்கா, நீ ஏக்கா அடிக்க அடிக்க வர
வர சொல்லு.
அந்த மாதிரி நான்
என்ன
நீங்கள் என்னை வச்சு வச்சு
வா வர சொல்லிய ஆண் வர்க்கத்தை பாப்போம்.
வா வா வாத்தியாரே வஞ்சி கொடி இவளை கட்டி போடி இவ கொஞ்சம் கிளி இவளை ரொம்ப கட்டி அடி வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி இவளை கட்டி போடி. கல்லு மண்டை ஓட நெறிஞ்சு முல்லை வேண்டா ஓட்டதுல. அதி சாந்தி
எம்கேஆர்
பேரு சொல்ற அளவுக்கு வந்துட்டியா?
என்ன பண்ணுவீங்கன்னு நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
நான் ஆள் கிடையாது.
அப்புறம் என்ன பேசாம பூல முடு.
ஒன்க்கு நான் ஆள் இல்லை, ஒன்க்கு ஒன்க்கு
ஒண்ணுக்கு இப்பதான் அடிச்சுட்டு வந்தேன் கொட்டைக்கு பின்னாடி.
காலி காளி முண்டை
கை காலி பைய
காளி பையதான்.
ஈரமுண்டை
கீரை
ஆமலா புஞ்ச
கீரை முண்டைன்றாங்கள விளக்க சொல்றேன்.
சொல்லு
காலையில கீரை திண்டு இரவுல முண்டை,
திண்டு. டேய்
அதான் கீரை முண்டை. என்ன சொன்னா விளக்கம் சொல்லுவேன்?
என்ன அப்படியா சொல்லணுமா?
சொல்லுங்க பாப்பா, நீங்க சொல்லுங்க தங்கம்.
போனா கோத்தா குண்டாம உன பேசுப்ப. என்னடா மூச்சு வாங்குது
நோத்தா அப்படின்னா என்ன?
என்ன?
உங்க ஆத்தாவை அங்கிட்டு போ சொல்லு. நான் அப்புறம் ஏன் உங்களை எரிச்ச மாதிரி வருதோ?
என்னத்துக்கு எரிச்சு எனக்கு வரணும்?
இது என்ன சிரிப்பு? அரிச்சிய மயிர் சிரிப்பு. பாரு என் தம்பியை பாரு, அவனால தாங்க முடியல, போர் போடுவாரு.
என்ன பண்ணுவாரு? அது மொட்டு போரு.
என் தம்பிகள் எங்க அண்ணனுங்கள்லாம் லா சாதாரண கிடையாது,
அங்க பாரு என் அக்கா தங்கச்சி என் தாய்மாரெல்லாம் உட்காங்க பாத்தியாங்களா?
அது வேஸ்ட்டு.
யாரு சொன்னது? ஓ ஓசு பூரா சும்மா இத்து போன ஓசு.
பெண்களை என் ஆஞ்சிங்கள் அத்தனை பேருமே கட்டின மனைவி, பெத்த தாய், இதில் அத்தனை போல தான் நாங்கள்லாம் நினைப்போம் அக்கா தங்கச்சியெல்லாம்.
அதே மாதிரிதான் நாங்களும்.
என் தமிழே வந்து காலி பைய கிடையாது. ஒருத்தன் செய்கிற தப்புனால ஒட்டுமொத்த ஆளும் தவறு சொன்னேன்னா உன்னைய மண்ணெண்ணெய் ஊற்றி
ஏன் பெண் மக்கள் ஒண்ணும் காலி பிள்ளையே கிடையாது. ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை.
நல்லவங்க தான்.
கட்டின கணவன் பெத்த யாரு? பெத்தாதான் பிள்ளையா? பெக்காட்டினாலும் பிள்ளையா? அதெல்லாம் அது யாரு மயன்? நம்ம மயன்.
அப்போ அம்மாட்ட வந்து சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க.
டேய்
நீங்கள் ஏன் கோப்புறீங்க?
ஏன் ஒரு பேச்சுக்கு சொல்ல வந்த ப்ரோ.
நோ ப்ரோ, ஒரு பேச்சுக்கு
பேச்சுக்கு சொன்னாலும் அவன் ஆச்சுக்கு ஆச்சுக்கும்.
ஏய் என்ன ஆச்சுக்கு? நோ நோ ஆச்சுக்கு.
என் சிசியம் பிள்ளைகளை விளையாட்டு விட்டு பார்க்க போறேன்.
பார்க்கலாமா?
என்ன கோலத்தில் வர்றாங்களோ
ஆமா, நீ வந்து ஒரே உங்க விட்டதை வச்சு வந்து
பொம்பளையெல்லாம் பாருங்க தான். இதை தண்டி வார்த்தை கேட்குது தான்.
என்ன கேட்டேன்?
ஆ விடுறா விடுறா. இவ்வளோ கேவலப்பட்டு இந்த காசை வாங்கிட்டு போய் நான் சலுப்புடேன். சூப்பர். ஏன்னா பொம்பளை வந்து பேசலாம், திருப்பி பேசுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. என்னை மாதிரி தங்கச்சிகள் தான் நாடக உலகத்தில் நிறையா கஷ்டப்படுதுக்கு. இதுக்கு நல்லா இருந்தால் எனக்கு போதும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரு வயிற்றுக்காகத்தான் நீங்கள் என்ன வேணால் பேசுங்க, என்ன வேணால் பேசி எம்கேஆரே கம காலி பண்ணிட்டான்னு
சே உர்ரா எம்கேஆர் பேசிக்கலாம். டேய் விட்றா பிக்காளி போல.
ஒரே விஷயம் சொல்ல விடுங்க. காலி இந்த டீ பாறைப்பட்டிக்கு சாந்தின்னு ஒரு டான்ஸை போட்டு எம்கேஆர் பெரிய மயிர் மாதிரி வந்துட்டான், எம்கேஆரே காலி பண்ணிட்டான்னு சொல்லி நூறு ஊரில் உன்னை நாடகத்தை கேட்டு உன் பொழப்பு ஓடுனா அப்போ உன் குடும்பமும் நீ நல்லா இருப்பவார். அந்த பெருமை எனக்கு வரும். போயிட்டு வரவா? போயிட்டு வர மாட்டேன், அவங்க வருவாங்க.
நெஞ்ச நீ பேச்சு மேல மாத்தாத்த மூஞ்சியை பேத்துருவேன் நான் உன்னைய. இப்ப நீ அவங்கள கூப்பிடுனாக்கி அவங்க ஓசை ரெண்டா வெட்டி விடுறேன் நான். கூப்பிடுங்க, கூப்பிடு கூப்பிடு,
செய்வீங்களா? ரெண்டு பேரும் ஒன்னா நம்பர் பெட்டு படம் பார்ப்பாங்க. இப்போ பாரு வந்து என்ன பண்ண வரும்போதே அழுதுகிட்டே வருவாங்க.
கூப்பிடுங்க பாப்பா.
சின்ன சின்ன சாந்தி புள்ள சிங்கார சாந்தி புள்ள.
ஏ சின்ன சின்ன சாந்தி புள்ளு, அட சிங்கார சாந்தி புள்ளு, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேத்த அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா,
இந்த கான்செப்டை நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லையே. இது எதுக்கு? உன்னை வேற மாதிரி சக்கத்தானே தூக்கிட்டு வர சொன்னேன். உணர்ச்சி வசப்ப என்னப்பா
டேய் டேய்
கேட்டால் தான் நான் முண்டை சொல்லுவேன். ஒரு மணி நேரம் ஆடட்டேன்.
டேய் நோத்தா,
என்னடா உங்க அம்மா எந்த ஊருடா சாமி நோத்தாண்டுச்சு?
வெளிநாட்டு சாமி அப்படி தாண்டா பேசுவேன்.
Sorry bro, wrong number.
டேய்
மைக்கில் பேசு, அவங்கள கேட்காட்டா செருப்பு அடிப்பாங்க.
வந்திருக்கேன்டா,
எதுக்குப்பா என் நாடகத்தை கெடுக்கவா, இல்லை என் பேரை கெடுக்கவா?
நான் தான்டா வந்திருக்கேன்,
ஏலே சம்பளம் தரேன்டா வர்றா, ரொம்ப நடிக்காத.
நான் தான்ப்பா வந்திருக்கேன்.
யாருன்னே தெரியலையப்பா.
யாருன்னு தெரியலையா?
தெரியலையே சாமி.
நல்லா பாருடா.
ஆமாம், உளுந்தோட விடுறவன்
அவன் இல்லடா, வேற ஆளு.
யாருப்பா? வேற ஆள்னா நீக்கிறவா?
சொல்லட்டா?
செல்லத்தாவா?
சொல்றேன், எதுவும் நினைக்க மாட்டேல?
சொல்லுப்பா. நினைக்கவே மாட்டேன்.
சத்தியமா?
ஏதாவது சொன்னேன்னா ஒரே எத்துத்தேன். அப்புறம் கெட்ட வார்த்தையில சொல்லிடாத.
வந்தது யாருன்னு தெரியலையாடா?
தெரியலப்பா.
நான் தான்டா நொக்கா புருஷன் வந்திருக்கேன்.
நெக்கா புருஷன் அவன் பன்னெண்டு லட்சம் கடன் தரணுமே எனக்கு. சின்ன சின்ன சாந்தி புள்ள.
சிங்காரே சாந்தி புள்ளு.
ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு.
நீங்க அடிச்சுக்கு தெரியும், நான் மாமாவாக பார்த்ததெல்லாம் போதுமாடா.
செலவுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா தருவி, அதெல்லாம் சும்மா வாக்குவேன்.
அந்த அளவுக்கு வந்துட்டியா? உன்னை கம்பு கூட்டு மதுரை எடுத்துக்கிட்டாரே இவன். போடுங்க பாப்பா. அக்கா வாக்கா.
புனி வாத்தியாரே ராதா, ஒரு அளவுக்கு இன்னும் தொட்டேன்னா உனக்கு விளக்கமா பிஞ்சு போகும்டா.
வாத்தியார் இல்லையா?
வாத்தியாரும் நோத்தியாரெல்லாம் உள்ள. அப்ப என்னை மைத்த புடுங்குவா விட்டு வந்த
இனிமே இந்த பக்கம் எட்டி பார்த்தா உன்னை கொலை கேஸ் தான். அப்புறம் நீ
அப்படி சொல்றி என் செல்லக்குட்டி.
ஆனா சின்ன பையலா இருக்கணும் நோங்குறியே.
அடி மனசு இருந்தா,
அடி மனசு இருந்தா,
இவன் சூப்பர் சிங்கர் முத்துச்சிரிப்பி டப்பு கொடுப்பான்டா அவன். அருமையான வாய்ஸ், நக்குன மாதிரி இருக்கு.
அடி மனசு இருந்தா, மனசு இருந்தா,
அடி மனசு இருந்தா, மனசு இருந்தா,
அடி உனக்கு லேசா மனசு இருந்தா,
அடி உனக்கு லேசா மனசு இருந்தா,
அடி கொஞ்சம் போல உனக்கு மனசு இருந்தா,
அடி கொஞ்சம் போல உனக்கு மனசு இருந்தா,
அடி நரச உருசலா உனக்கு மனசு இருந்தா,
அடி அரச புரசல உனக்கு கொஞ்சம் மனசு இருந்தா,
ஒரு ஓரத்துல உனக்கு மனசு இருந்தா,
ஒரு ஓரத்திலே உனக்கு மனசு இருந்தா,
அடி இத்தனை காணு உனக்கு மனசு இருந்தா,
அடி எத்தனை காணு உனக்கு மனசு இருந்தா. அண்ணே என்னண்ணே உட்காந்துட்டீங்க?
இங்க பாடிக்கிட்டு இருக்கேன் நான், கோயம்புத்தூர் வரைக்கும் போயிட்டு வரேன். ஏய் மயிர்மலை இங்க வாடி. நீங்க வாங்கக்கா, உங்களை தானே நோங்குறேன்.
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, நீ மனசுல என்ன மல்லாம் கிணறு ஓடி.
அடி மனசுல என்ன நெருப்பு ஓடி. போடு இந்த போடு இந்த போடு இந்த.
இப்படி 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 இப்படி.
ஆகா
தற்சமயம் ஆடுகளத்திலே தயவு செய்து மாட்டுக்காரன் மாட்டை கைத்த போட்டு பிடிப்பா. தயவு செய்து மாட்டுக்காரன் மாட்டை கைத்த பிடிச்சி அடிச்சு வண்டியில ஏத்து.
விடாத புடி
இன்னும் ஆயிரத்தி முந்நூறு மாடு அவுத்து விடணும். ஒரு மாடே இந்த காலை. தயவு செய்து இந்த பொட்டை மாட்டை புடி. அவன் மாட்டுக்காரன் கறக்கிற நேரம்ப்பா.
என்ன ஒரே வாக்குல ஏறுறி என்னமோ.
என் சிசி எனக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். சும்மா சூப்பரா. இவன் கீழே படுக்கணும், அவன் காலை தூக்கணும், ஓசியில படம் பார்க்கணும் பார்த்தேன் பாடுறான். அடுத்து ஒருத்தர் வருவேன், என்ன குளத்துல வர்றானோ. சிங்கார நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போறா ஆஜா மச்சாங்கோமாலி,
போடு ஆசை மச்சான் கோமாளி.
ஏ மச்சாங்கோமாலி, ஏ மச்சான் ஏமாலி.
போடு இந்த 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 இந்த.
ஆனா நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா, இதுதான் குருநாதர் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி. எவனுமே என்னைய பார்க்கல, அங்கேயே நோங்குறாங்க. எதுக்குடா வர்றிய கண்டாளிமைங்களா?